என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அதுதான் நான் விரும்புவேன். தயவு செஞ்சு யாருமே அந்த பழக்கத்தை, நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்களா, நல்லா இருக்கும்னு நீங்க நினைப்பீங்களா, அதே மாதிரி அப்ப நானும் நினைப்பேன்ல. அது மது சரக்கு அடிச்சுன்னா எல்லாம் உடம்பு பிரச்சனையாகும், ஏதோ ஆகும். சரக்கு அடிச்சுட்டு பைக்ல போவோம், என்ன ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும். கஷ்டம் தானே. நினைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லைல்ல. நீங்க எப்படி அக்கறை வச்சுக்கீங்களோ அதே மாதிரிதான் நான் எல்லாருமேலேயும் அக்கறை வைக்கேன். எல்லா ஊர்லயுமே நான் தான் நான் சொல்லியிருக்கேன், யாரும் சரக்கு அடிக்காதீங்க, படிங்க. நீங்க தனிநபர் நீங்க முன்னேறினா மட்டும்தான் நம்ம குடும்பம் முன்னேறும், குடும்பம் முன்னேறினா நம்ம கிராமம் முன்னேறும், கிராமம் முன்னேறினா நம்ம சமூகம் முன்னேறும். அப்படிதான் நம்ம முன்னேற்ற முடியும். தனிநபர் முன்னேற்றம் தான் சமூக முன்னேற்றம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் நல்லா படிங்க. மறுபடியும் என்ன சொல்ல, யாரும் மது போதைக்கு அடிமையாகாதீங்க. அது ஒண்ணுதான் எப்பவுமே கடைசி வரைக்கும் வேணும்.
தம்பி தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன்.
நீ எம்மா நிறைய கேள்வி கேள்வி.
சமூக மக்களை முன்னேற்றம் வரை எங்களோட பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருமே பாத்தீங்கன்னா பத்தா போட படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டேங்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் நாங்க உங்களை உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க சிறைக்கு செல்றோம். ஆ எதுக்காண்டி நாங்க போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நாங்க ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்க மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமனாவோட பாதையில நாங்க பயணிப்போம். இளைஞர்கள் தயவு செஞ்சு என்னை பின்பற்ற இளைஞர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது, போதை பழ போதை பழக்கத்துக்கு அடிமை அடிமையாக கூடாதுன்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி பின்பற்ற இளைஞர்களை நான் வழி நடத்த தயாரா இருக்கேன். ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க பயந்து ஓடுதாங்க பயந்து ஓடுதாங்க. இல்ல, ராணுவங்கிறது சுத்தி ஊரை சுத்தி தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கணும். நாலு பேர் தியாகம் பண்ணாதான் நாலாயிரம் பேர் இங்க ஊர்ல நிம்மதியா வாழ தான் நாங்க இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கோம். நான் மீண்டும் மறுபடியும் அந்த கோரிக்கை தான் நான் வைப்பேன் இளைஞர்கள் கிட்ட. ஒழுக்கம், கட்டமைப்பு அது இருந்தா மட்டும்தான் சமூகம் முன்னேறும். எதை நோக்கி பயணிக்குங்கிறத நீங்க முடிவெடுங்க. இந்த படிப்பு விளையாட்டுல உள்ள ஆர்வம் உள்ளவங்களை நாங்க வழி நடத்த எல்லாருமே தயாரா இருக்கோம். ஆர்வம் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பா பயன்படுத்தலாம். தலைவர் தலைவர் பசுபதி பாண்டியன் தியாகி முத்துப்படாவோட பாதையில நாங்க எப்பவுமே பயணிப்போம். எப்பவுமே உங்களுக்கு உறுதுணையா உறுதுணையா இருப்போம். நன்றி.
ஆலமர விழுத போல நீ அசையாத சிங்கமடா, உன்னை ஆணி வேறா தூக்கி வளர்த்த பசுபதி பாண்டியரு வம்சமடா.
அண்ணன் பசுபதி பாண்டியரு வம்சமடா. வாகை குளம் வள்ளுவரே இளைய இமானுவேல் சேகரரே நெல்லையின் தீப்பிழம்பே எங்கும் தீபக் பாண்டியனின் போர்க்களமே. தளபதி தீபக்கு பாண்டியனின் போர்க்களமே.
தீபக்கு பாண்டியரே, இன பெருமைய காத்தவரே, உரிமைய கேட்டவரே, எங்க உள்ளத்தில் ஒசந்தவரே, ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கொடையா வந்தவரே, புரட்சி நெருப்பில் விதைக்கப்பட்ட தளபதி தீபக்கு பாண்டியரே, தீபக்கு பாண்டியரே, இன பெருமைய காத்தவரே, தீபக்கு பாண்டியரே, இன பெருமைய காத்தவரே. சின்னஞ்சிறு வயசுல சிறை செல்ல துணிஞ்சவரே, தன்னை நம்பும் மக்களுக்கு ஓடோடி உழைச்சவரே, சின்னஞ்சிறு வயசுல சிறை செல்ல துணிஞ்சவரே, தன்னை நம்பும் மக்களுக்கு ஓடோடி உழைச்சவரே, தன்மான சிங்கமடா என்று மங்காத தங்கமடா, நெல்லையின் ராஜனடா தளபதி தீபக்கு பாண்டியன்டா. உலகம் சொல்லும் உன் பேர உருவாகும் உனக்கு வரலாறு, உலகம் சொல்லும் உன் பேர உருவாகும் உனக்கு வரலாறு. தீபக்கு பாண்டியரே, இன பெருமைய காத்தவரே, தீபக்கு பாண்டியரே, இன பெருமைய காத்தவரே.
புதகில முழ்கிடாம நல்ல பாதை போட்டு தந்தவரு, கத்தியத்தான் தூக்கினாலும் நல்ல புத்திமதி சொன்னவரே. போதகில மூழ்கிடாம நல்ல பாதை போட்டு தந்தவரு, கத்தியத்தான் தூக்கினாலும் நல்ல புத்திமதி சொன்னவரே. புரட்சியின் புத்தகமே எங்க கனவு பெட்டகமே, சமத்துவ கொள்கை கொண்ட இளைஞரின் எழுச்சி நாயகனே. உன்ன போல போராளி சாவதில்ல மாவீர நீ எங்க நெஞ்சுக்குள்ள. உன்ன போல போராளி சாவதில்ல மாவீர நீ எங்க நெஞ்சுக்குள்ள. தீபக்கு பாண்டியரே இன பெருமைய காத்தவரே, உரிமைய கேட்டவரே எங்க உள்ளத்தில் ஒசந்தவரே. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கொடையா வந்தவரே, புரட்சி நெருப்பில் விதைக்கப்பட்ட தளபதி தீபக்கு பாண்டியரே. தீபக்கு பாண்டியரே இன பெருமைய காத்தவரே, தீபக்கு பாண்டியரே இன பெருமைய காத்தவரே.